ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன் இறைவனுடைய அருளால், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மாசி தொக்கு தாங்க. ஸோ மாசி தொக்கு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இந்த மாசி தொக்கு பண்ணுறதுக்கு தூள் மாசி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட்டை மாசி கூட எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்துட்டு நம்ம அம்மியில் வச்சு நசுக்கி அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இது மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கட்டை மாசி தான் கிடைக்கும், தூள் மாசி கிடைக்காது. ஸோ இப்போலாம் பார்த்திங்கன்னா இப்போ பாக்கெட்லேயே நம்மளுக்கு தூள் மாசி எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது. ஸோ நீங்களும் வாங்கி இது மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 5 நிமிஷம் போதுங்க. நான் வந்துட்டு இதில் வெங்காயம், தக்காளி இது ரெண்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தூள் மாசி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கு பிறகு ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு பிறகு நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக, அதாவது கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா தக்காளியையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம 1 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கு பிறகு நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் நம்மளுக்கு போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்ததுக்கு பிறகு இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது மாதிரி அந்த மசாலா அந்த வெங்காயத்தோடு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம இப்போது தூள் மாசி எடுத்து வச்சுருந்தால அந்த மாசியும் இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்ததுக்கு பிறகு நம்ம இது கூட ஒரு 2 மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு ஜீரகத்தூள் நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச ஜீரகத்தூள் தான். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா அந்த மாசி எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம மல்லியில் தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மாசி தொக்கு குயிக்காக 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் மாசி எதுவும் சமைச்சதில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தொக்கு எந்த ஒரு குழம்பு கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு நாளைக்கு இது மாதிரி மாசி வாங்கி இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதாங்க, என்னோடய மாசி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல சமையலோடு சந்திக்கலாம்.